இந்த உலகில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள் வினோதமாகவும் மர்மமாகவும் விளக்கமே சொல்ல முடியாத அளவுலையும் இருக்கும். அப்படியான விஷயத்துக்கு பின்னால என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு பலவிதமான யூகங்கள் இருக்கும். அப்படி ஒரு விஷயம்தான் அமெரிக்காவில் நடந்தது. அமெரிக்காவில் ஒருவர் இறந்ததுக்கு அப்புறம் 12 மணி நேரம் கழிச்சு அவர்கிட்ட இருந்து ஃபோன் வந்திருக்கு. இப்படி ஒரு மர்ம சம்பவம் அமெரிக்காவில் இதுவரைக்கும் பேசப்பட்டுட்டு இருக்கு. இது நடந்த வருஷம் 1950. இறந்து போய் 12 மணி நேரம் ஆச்சுன்னா யார் ஃபோன் பண்ணது, யாருக்கு ஃபோன் பண்ணது, எதுக்காக ஃபோன் பண்ணப்பட்டது இப்படிங்கிற மர்மமான விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். 1950ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் தேதி கலிபோர்னியா மாகாணத்துல பிறந்தவர் தான் Charles E. Peck. இவர் டெல்டா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துல ஒரு ஏஜென்ட்டா பணியாற்றிட்டு வராரு. இவருக்கு வேன் நியூஸ் அப்படிங்கிற விமான நிலையத்துல வேலைக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. இதுக்காக அந்த இன்டர்வியூக்கு காத்திருந்தார். ஒரு நாள் அவருக்கு இன்டர்வியூக்கான காலு வந்தது. அந்த வேலை கிடைச்சாதான் தன்னுடைய காதலியோட திருமணம் செஞ்சு சந்தோஷமா வசதியா வாழலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தார். அவருடைய காதலி பேர் ஆட்ரியா. இதுக்கிடையில தான் பெக்குக்கும் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தும் ஆயிருந்தது. இந்த தகவல் தெரிஞ்சுதான் ஆட்ரியாவும் அவரை காதலிச்சிருந்தாங்க. ரெண்டு பேரும் திருமணமும் செய்ய முடிவு செஞ்சாங்க. இந்த நிலையில 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் 12ஆம் தேதி அவருடைய இன்டர்வியூக்காக லாஸ் வேகாஸ் சென்று அங்கிருந்து மெட்ரோ ரயில் மூலமா மூர்பார்க் அப்படிங்கிற இடத்துக்கு செல்ல அவர் பிளான் பண்ணியிருந்தார். அந்த இடத்துல அவரோட காதலி ஆட்ரியா அவங்கள பிக்கப் பண்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. லாஸ் வேகாஸ் வந்து இறங்கினவர் மெட்ரோ ரயில்ல ஏறினார். அந்த ரயில்ல அப்போ 225 பேர் பயணம் செஞ்சாங்க. இந்த ரயில் சரியா ஈவினிங் 4:45 மணிக்கு முர்பாக் செல்றதா இருந்தது. ஆனா இந்த ரயில் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே எதிர்பாராத விதமா மிகப்பெரிய விபத்துல சிக்கியது. இந்த விபத்துல 135 பேர் காயமடைஞ்சாங்க. 25 பேர் பலியாகினாங்க. இந்த விபத்துல பெக்கும் பரிதாபமா பலியாகிட்டாரு. ஆனா இந்த தகவல் பெக்குக்காக காத்துக்கிட்டு இருந்த அவருடைய காதலிக்கு தெரியாது. ரயில் வரலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சில மணி நேரங்களுக்கு அப்புறம்தான் இந்த செய்தி, அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற செய்தியை அவங்க ரேடியோ மூலமா கேட்கிறாங்க. அதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படியாவது தன்னுடைய காதலன் பெக் உயிரோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அந்த இடத்துக்கு போக அவங்க முயற்சி செய்யறாங்க. இந்த நிலையில ரயில் விபத்து ஏற்பட்டு 11 மணி நேரம் ஆகிருச்சு. இந்த 11 மணி நேரத்துக்குள்ள பெக்கோட செல்போன்ல இருந்து அவருடைய குடும்பத்தார் மற்றும் உறவினர்களுக்கு பல்வேறு முறைகள்ல போன் கால் வந்திருக்கு. போன் வரதை பார்த்ததும் தன்னுடைய காதலன் உயிரோட தான் இருக்கிறாரு அப்படின்னு நினைச்ச ஆண்ட்ரியா ஹலோ பெக் அப்படின்னு திரும்ப திரும்ப கூப்பிடுறாங்க. ஆனா எதிர்முனையில வெறும் அமைதி மட்டும்தான் இருந்தது. எந்த விதமான சத்தமும் இல்லை. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, திரும்ப திரும்ப அவருடைய போன்ல இருந்து ஆட்ரியாவுக்கு ஃபோன் வந்துகிட்டே இருந்தது. ஆனா ஆட்ரியா பேச அந்த பக்கத்துல இருந்து அமைதியான நிசப்தம் மட்டும்தான் இருந்தது. அந்த 11 மணி நேரத்துல மட்டும் ஆட்ரியாவுக்கு 35 முறை ஃபோன் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம பெக்கோட குழந்தை, சகோதரன், தங்கை, தாய்னு பலருக்கும் விபத்து நடந்ததுக்கு அப்புறம் அவருடைய போன்ல இருந்து கால் போயிருக்கு. ஆனா பெக் யார்கிட்டயுமே பேசல. திரும்ப யாராவது ஃபோன் பண்ணா அத பெக் எடுக்கவே இல்லை. இந்த நிலையில தான் விபத்து நடந்த பகுதியில மீட்பு பணிகள் தீவிரமா நடந்துட்டு இருக்கும் பொழுது பெக்கும் அப்பவே இறந்து போயிட்டதா அதிகாரிகள் சொல்றாங்க. ஆக்சிடென்ட்டோ ஈவினிங் 4:45 மணிக்கு நடந்த நிலையில மறுநாள் அதிகாலை 3 மணி வரைக்கும் இவருடைய செல்போன்ல இருந்து விட்டு விட்டு அவருக்கு நெருக்கமான நபர்களுக்கு போன் வந்துகிட்டே இருந்தது. அப்படின்னா யார் அதை போன் பண்ணது அப்படிங்கிற மிகப்பெரிய பதட்டம் ஏற்பட்டது. இந்த நிலையில உடலை ஆய்வு செய்த டாக்டர்களும் அவர் செத்து 11 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவர் உயிரோட இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த 11 மணி நேரம் போன் பண்ணது யாருன்னு அவங்க குடும்பம் தேட ஆரம்பிச்சாங்க. சிலர் சொல்லும்போது இந்த ஆக்சிடென்ட்ல ஏதாவது பட்டு எதேச்சியா கால் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கால் செஞ்சவங்களோட பட்டியலை பார்த்தபோது பெக்குக்கு யாரெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அந்த நபர்களுக்கு மட்டும்தான் ஃபோன் போயிருக்கு. ரீசன்ட் கால் ஹிஸ்டரியில இல்லாத நம்பருக்கு கூட ஃபோன் போயிருக்கு. அது அவருடைய தங்கை, சகோதரன் அப்படின்னு அவங்க நம்பருக்கும் கரெக்டா போயிருக்கு. இதுக்கப்புறம் இந்த விஷயம் viral ஆனதுக்கு அப்புறம் சிலர் இவர் இறந்ததுக்கு அப்புறம் இவருடைய ஆன்மா தான் இவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்கா அப்படின்னும் அவங்க கூட அவர் பேச ட்ரை பண்ணிருக்கிறார் அப்படின்னும் பல யூகங்கள் வெளிவந்தது. ஆனா இது வரைக்கும் அதுக்கு பின்னாடி இருந்த ரகசியத்தை கண்டுபிடிக்கவே முடியல. இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத மர்மத்தை உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பாஜகல இருந்து அண்ணன் நயினார் போறாரு, எடப்பாடியார் போய்கிட்டு இருக்கிறாரு, ஏன் பாமக அன்புமணி அண்ணன் போறாங்க, எல்லாருக்கும் போறாங்க, பெர்மிஷன் இருக்கு. ஏன் நம்ம ரோட் ஷோல இப்போ பிரச்சாரம் பண்ணிட்டே போயிட்டு வந்தாங்க பிரேமலதா அம்மா. எல்லாருக்கும் பெர்மிஷன் இருக்கு, தாவேக்காக்கு மட்டும் நெருக்கடி இருக்கு. கேட்டா ஒரு கேவலமான ஒரு முட்டு கொடுக்குற ஒரு காரணம் வேற, இவங்க தான் வந்து மரத்து மேலே ஏறுறாங்க, இவங்க தான் வந்து இது. நான் காட்டட்டுமா? எத்தனை கட்சி மரத்து மேலே ஏறி கொடி கட்டினதை காட்டவா? மரத்து மேலே ஏறி கல் இருக்குனதை காட்டவா? இல்லை மது ஒழிப்பு மாநாட்டில் உட்காந்து சரக்கு அடிச்சதை காட்டவா? நேற்று வானகரத்தில் மீட்டிங் நடக்கிற இடத்துல கூட்டம் இல்லை, சாப்பாடு போடுற இடத்துல எகிரி குச்சி போய் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு முப்பெரு விழா நடத்துறீங்க, வாழைத்தாரை பறிக்கிறாங்க, பிரியாணி குண்டான சாப்பாடோட தூக்கிட்டு போறாங்க, சமைக்க வச்சிருந்த கறி எடுத்துட்டு போறாங்க, பந்தல் கட்டி இந்த வாழைத்தாரெல்லாம் பிரிக்கிறீங்க. அப்ப இங்க இல்லாத ஒரு குறைபாடா இங்க ஒரு குரங்கு சேஷ்டை இங்க வந்துருச்சு. அப்ப இவ்வளோ வன்மத்தை காட்டி இந்த கட்சி வளரவிடாம பண்ண முடியும்னா அதுதான் இவ்வளோ பிரச்சனை.
தாவேக்காக யாருக்கும் இல்லாத அதீத கட்டுப்பாடுகள், விதிமுறைகள் இருக்குன்றதை நான் திரும்ப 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 கேள்வி ஆஃப்டர் கேள்வி பதிலாக சொல்றது காரணமே அதுதான். அவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்குன்றது தான் பிரச்சனைன்ற.
இந்த இடையூறுகள்லாம் மீறியும் 2026ல வெற்றி பெற முடியுமா?
தாராளமாக முடியுங்க. முதல்ல பிரச்சாரம் எவ்வளோ பண்ணாங்களோ, மக்களை எவ்வளோ தூரத்துக்கு சந்திச்சாங்களோ, அது மட்டும்தான் மக்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறது இவங்களுடைய பழைய காலத்து அரசியல். மக்கள் வந்து இந்த மறதி ஒரு தேசியவாதின்னு அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு தெளிவு வந்துருச்சு. நீங்க பண்ண ஒவ்வொன்றையும் நம்மளோட அவங்க ஞாபகம் வச்சிருக்கிறாங்க. நீங்க என்னென்ன துரோகங்கள் பண்ணியிருக்கீங்க, எங்கெங்கெல்லாம் எங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க, எங்களோட உரிமைகள் வாழ்வியல் எவ்வளோ பாதிச்சிருக்குன்றது மக்களுக்கு தெரியும். தவிரவும் விஜய் சார் என்னங்க, நேற்று பார்த்து இன்னைக்கு மனசுல நிற்க போறவரா? 35 வருஷமா எல்லாரும் மனசுலயும் எல்லார் வீட்டுக்குள்ளேயும் போனவர், எல்லாருக்கும் அவர் தெரியும். இன்னைக்கு அவர் அரசியலுக்கு வந்திருக்கு யாருக்கு தெரியாது. ஸோ அவரை நீங்கள் மறைக்கலாம் முடியாது. இந்த சொன்ன சூரியன் வெளிச்சமாக இருக்கும்போது ஒரு கிளவுட் பாஸ் ஆச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் நிழல் விழதான் செய்யும். அதுக்காக சூரியன் இல்லைன்னு ஆயிடாது. அதனால் அந்த நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் அது இல்லைங்க. இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் சேரணும்னா ஒரு 3 நிமிஷம் ஒரு வீடியோ பேசினாருன்னா அது உங்கள் ஃபோனுக்கும் வரப்போகுது, என் ஃபோனுக்கும் வரப்போகுது. ஸோ நம்ம கிட்ட இருந்தெல்லாம் அப்படியெல்லாம் மறைக்க முடியாது. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சோஷியல் மீடியாவால. ஆனால் அவங்க அதையும் தாண்டி இவ்வளோ அச்சத்தை ஏற்படுத்திச்சு தவெக, அதையாவது ஓப்பனாக சொல்லுங்கன்னு கேட்குறேன்.
ரெண்டு இதுக்குமே சேர்த்து தான் வந்திருக்கேன் விஜய் அப்படின்னு சொல்றாரு. எங்க இருந்தாலும் வந்து விஜய் அவர்கள் சொல்லும்போது ஆந்திராவா இருந்தானே, கேரளாவா இருந்தா, தமிழ்நாடு இருந்தா, நம்ம வகையறாக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்க வந்து விஜய் இருப்பாரு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து திமுக அவங்களை நம்ப வச்சு ஏமாத்திடுவாங்க அப்படின்றதையும் சொல்றாரு.
நீங்கள் திமுக அது வந்து தவெக மேலே செலுத்தக்கூடிய கண்டிஷன்ஸ் வன்மத்தெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு காரணம் புரியும். அஇஅதிமுகவில் 52 வருஷமாக இருந்தவர் இவ்வளோ ஒரு பிரச்சனை பார்த்ததே இல்லை இப்போ ஒரு கட்சிக்குன்னு சொல்கிறாருன்னா, ஏன் திமுக பற்றி பாண்டிச்சேரியில் பேசணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு திமுகங்க நிறைய உரிமைகளை விட்டு கொடுத்துருக்கீங்க, மாநில அந்தஸ்தை விட்டு கொடுத்துருக்கு.
மாநில அந்தஸ்து.
ஏன்னா வந்து 2006 to 11 அங்கே திமுக அரசு, திமுக கூட்டணி அரசு, காங்கிரஸ் ரூல். தமிழகத்தில் திமுக கூட்டணி அரசு, திமுக ரூல். மத்தியில் திமுக காங்கிரஸ் ரூல். 3 இடத்துல ஒன்றா இருக்கும்போது இந்த பாண்டிச்சேரி மாதிரி ஒரு 20 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு யூனியன் பிரதேசத்துக்கு அடிப்படையில் என்ன பிரச்சனை? அங்கே ஒரு மாநில அந்தஸ்தே இல்லைன்றதுதான் பெரும் பிரச்சனை. அதனால அவங்களுக்கு ஒரு வரி வருவாய் கிடையாது, திட்டம் தீட்ட முடியாது, ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்கிறது கூட அவங்களால ஆக்ட் பாஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு வரி வருவாயை பெற்று மக்களுக்கு அவங்களால ஒரு திட்டம் நிறைவேற்ற முடியாது. இந்த ரேஷன் கடை பிரச்சனைலாம் காரணம் அதுதான்.
அந்த ரேஷன் கடைன்னு சொல்லும் போது தான் வந்து பாண்டிச்சேரியில ரேஷன் கடை இல்லைன்றதையும் சொன்னாங்க விஜய் அவர்கள். ஆனா அங்க ரேஷன் கடை இருக்குதானே?
ஆக்சுவலி ரேஷன் கடை இருக்குங்க. அந்த ரேஷன் கடை கதை என்னன்னா, 2015 பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் ஒன்று கொண்டு வராங்க.
ம். ம்.
அதாவது இப்போ வந்து நீங்கள் ஒரு 1000 ரூபாய்க்கு அரிசி பருப்புலாம் கொடுக்குறதா இருந்தால் அதை நான் போயிட்டு ஒரு இடத்துல விவசாயிக்கிட்ட வாங்கி லாரியில் ஏற்றி கொண்டு வந்து ஒரு கடையை போட்டு அங்கே விநியோகம் பண்ணணும்.
ஓகே.
அப்போயே அது மக்களுக்கு ஃபுல்லாக போகிறதில்ல. 5 கிலோ கொடுக்குறதுல 3.5 கிலோ 4 கிலோ கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு லாஸு, எனக்கு இவ்வளோ செலவினங்கள் இருக்குது, அதனால் அந்த 1000 ரூபா மதிப்புள்ள அமௌண்ட்டை காசாகவே அக்கௌண்ட்டில் செலுத்திடுவோம் அப்படின்றதான் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர். அங்கே அந்த திட்டம் வரும்போது அங்கே இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, மாநில அரசே ஒன்று இல்லை, மாநில அந்தஸ்தில் அந்த பிரதேசம் இல்லைன்னும் போது அவங்களுக்கு தனிப்பட்ட நிதின்னு ஒன்று கிடையாது. அவங்களால தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு இப்போ தமிழ்நாட்டில் வந்து டிஎன் சிவில் சப்ளைஸ்னு ஒன்று இருக்குது. அது மூலமாக தான் நமக்கு வந்து இங்கே ரேஷன் கடைகள் அரிசி பருப்பு வழங்கப்படுது. அது போல் அங்கே ஒரு திட்டமே நீங்கள் நிறைவேற்ற முடியாது. ஏன்னா அவங்க மாநிலமே கிடையாது. அப்போ மாநில உரிமை அவங்களுக்கு எங்கேருந்து இருக்குது? அதனால அங்கே என்ன ஆயிடுது, மத்திய அரசு கொடுக்கலன்னு சொன்னோன்னே ரேஷன் கடைகள் மூடப்படுது. 2016 to 21 ஆட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தான் அங்கே ஆட்சி நடக்குது. அப்போ எதுவுமே பண்ணலை. ஏன்னா ஆட்சி மத்தியில் இருக்கும்போதே ஒன்றும் பண்ண மாட்டாங்க. மத்தியில் பாஜக இருக்கும்போது சொல்லவே வேண்டாம், கை கட்டிட்டு வேலையை முடிச்சுட்டாங்க. இப்போ திரும்ப அந்த லாக்டவுனுக்கு அப்புறமாவே இலவச அரிசி கொடுக்க ஆரம்பிக்குது ஒன்றிய அரசு ஒரு திட்டத்தில். அந்த இலவச அரிசி கொடுக்கறதுக்கு மட்டும்தான் இப்போ அந்த ரேஷன் கடைகள் ஃபங்க்ஷனலாக இருக்குது. அங்கே வந்து இப்போ தமிழகத்தில் வந்து நம்ம 2015 இங்கேயும் டிபிடி தான் சென்ட்ரல் ஸ்கீம். ஆனால் தமிழக அரசு அரிசி ப்ரொக்யூர் பண்ணி மக்களுக்கு வந்து இலவசமாகவோ 1 ரூபாய்க்கோ கொடுப்பாங்க. இப்போ 15 கிலோ அரிசி நம்ம கொடுக்கும்போது மத்திய அரசு நான் ஒரு 5 கிலோ தரேன்னு சொன்னால் மக்களுக்கு அது 20 கிலோவோ போய் சேரும். இப்போ அடித்தட்டு மக்களுக்கு இது ரொம்ப ஒரு உதவியாக இருக்கும். அங்கே அந்த மாதிரி ஒரு மாநில அரசு இல்லாததால தான் மாநில அரசு திட்டங்கள் கிடையாது, மாநில அரசுக்கு வரி கிடையாது, மாநில அரசுக்கு உரிமை கிடையாது. அதனால மாநில அரசு நடத்தக்கூடிய ரேஷன் கடை கிடையாது. இன்னைக்கு அங்கே இருக்கிற ரேஷன் கடையிலையும் அந்த இலவச அரிசி கோதுமை 2 கிலோ 5 கிலோ தான் கிடைக்கும். அது எப்படி பத்தும் ஒரு குடும்பத்துக்கு? அப்போ அது மாநில அந்தஸ்து பெற்ற அரசா இருந்திருந்தா அவங்களால இதை கேட்க முடியும், ஒரு திட்டத்தை நிறைவேற்ற முடியும், நிதின்னு ஒன்று இருக்கும். இப்போ அது ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு யூனியன் பிரதேசன்றதுனால இது எதுவும் முடியல. இது போல அந்த மாநிலத்து மக்களுக்கு எல்லா உரிமைகளும் மறுக்கப்படுவதற்கான காரணம் அங்க மாநில அந்தஸ்து இல்லைன்றது தான் ஒரு வார்த்தையில சொல்றாரு. இதை விட்டு கொடுத்தது யாரு? 74 அதிமுக ஆட்சி அமைஞ்சது இல்லை, அதுக்கப்புறம் எப்ப அமைஞ்சது?